குரோதி வருடம் மாசி மாதம் புதன்கிழமை காலை ஏழு பத்தொம்போது வரை பரணி, பின்பு கிருத்திகை. மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. யோகம் காலை சித்த யோகமும் மாலையில் அமிர்த யோகமும் காணப்படுகிறது. சந்திராஷ்டமம், சித்திரை நட்சத்திரம். இன்று கார்த்திகை விரதம், சஷ்டி விரதம் மேற்கொள்ள வேண்டிய நாள். காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை நல்ல நேரமும், மாலை நான்கரை மணி முதல் ஐந்தரை மணி வரையும், கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரையும், மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையும் காணப்படுகிறது. ராவுகாலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை நண்பகலிலும், யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை காலை பத்தரை மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும் காணப்படுகிறது. இன்றைய சூலம் வடக்கு. ஸ்டார்த திதி ஷஷ்டி திதி. இன்றைய சங்கல்பம் ஸ்ரீ பகவதாக்னயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் குரோதிநாம சம்வத்சரே உத்தராயணே சசிருதோ கும்பமாசே சுக்லபட்சே ஷஷ்டியாம் சுபதிதௌ வாசரஹ சௌமியவாசரயுக்தாயாம் கிருத்திகா நட்சத்திரம் ஜாத்தஸ்ய அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். இன்றைய ராசி பலன். மேஷராசிக்கு உயர்வுகளை அள்ளித்தரும் நாள். கடமைகளை செய்ய தவறாமல் இருந்தால் உயர்வுகள் தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நட்புகளை அனுசரித்து செல்லவும், நட்புகள் பெருகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி கை கொடுக்கும் நாள். வெற்றியை எண்ணி மனம் மகிழ்வதை விட மேலும் பல வெற்றிகளை அடைய முயற்சி செய்யவும். கடகராசிக்காரர்களுக்கு பயம் அதிகம் ஏற்படும் நாள். எல்லா காரியங்களும் சரிவர செய்தாலும் ஏதோ ஒரு பயம் இருப்பது போல் தோன்றும். சிம்மராசிக்காரர்களுக்கு பகை உண்டாகக்கூடிய நாள். இஷ்ட தெய்வ குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்து பகையிலிருந்து தப்பிக்கவும். கன்னி ராசிக்காரர்கள் அமைதியாக இருக்க வேண்டிய நாள். எல்லா காரியங்களும் தாமதமாகும். ஆகையால் அமைதியாக இருந்து எல்லாவற்றையும் வெல்லவும்.
துலாம் ராசிகளுக்காரர்களுக்கு தெளிவு பெற வேண்டிய நாள். எந்த காரணம் கொண்டும் பயப்பட வேண்டாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆதரவு பெருகும் நாள். ஆதரவை முன்னிட்டு எல்லா காரியங்களும் சரிவர நடைபெறும். தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியுடன் இருக்க வேண்டிய நாள். எல்லா செயல்களையும் உறுதியுடன் மனதைரியத்துடன் செய்து ஜெயிக்க வேண்டியது. மகர ராசிக்காரர்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். கும்பராசிக்காரர்கள் சாந்தமாக இருந்து எல்லா காரியத்தையும் ஜெயித்து கொள்ளவும். மீனராசக்காரர்கள் ஓய்வு எடுக்க வேண்டிய நாள். பயப்படாமல் இருந்து பகவானை பிரார்த்திக்கவும்.